ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தி சரோ.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சாரோ.
இப்படி ஒரு சண்டையை வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கவே மாட்டீங்க. இப்படி ஒரு
சை அப்படின்னு சொல்லி காரி துப்ப போறீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு.
இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். இதுதான் வந்து ரியலாக வந்து நடக்கிற விஷயமே. உங்கள் வீட்டிலலாம் என் எப்படி நடக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். உண்மையாலுமே எங்களால் வந்து அந்த மாதிரி இருக்க முடியல. அது ஜஸ்ட் உங்களுக்காக நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கோம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா தம்ப்லைன்ஸை பார்த்துட்டு கூட உள்ளே வந்திருப்பீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா?
ஃபுல்லாக பாருங்க, அப்போ தான் தெரியும், ஜாலியாகவும் இருக்கும், கொஞ்சம் உங்களுக்கு கடுப்பும் ஆகும். பாருங்க,
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோஸை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. கிட்ட வந்து ஒரு எருமை மாடு.
எதுக்கு எரும மாடுங்கிற?
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. வாயை திறந்து பேசி பண்ணி.
நானே உன் கூட சண்டை பேச மாட்டேன். இப்போ வீடியோ விளாக் எடுக்கிறதுக்காக தான் உன்னை வந்து நான் இப்போ உட்கார வச்சிருக்கேன்.
எதுக்கு அந்த பத்து நிமிஷம் வீடியோ எடுக்கிறக்கா நீ வந்து நல்லபடி நாச்சியான பேசுவ, அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அந்த வீடியோ முடிச்சோடனே மறுபடியும் போய் தொலை அங்கிட்டு போ அப்படி மூஞ்சியில் முடிக்காம போறது, மூஞ்சியை மறைச்சிட்டு போறது, எதுக்கு அந்த வேலை? எதுக்கு அந்த மாதிரி பண்ணணும்? பத்து நிமிஷம் வீடியோ பேசுனதுக்கப்புறம் இந்த வீடியோவில் எப்படி பேசுனேன் அதே மாதிரி க்ளோஸாக பேசு, க்ளோஸாக இரு.
அப்படி அப்படிலாம் பேச முடியாது, நீ பண்ணுறது அப்படி.
அப்படின்னா எதுக்கு வீடியோ பண்ணணும்ப்பா? சரி நம்ம பெரிய எந்திரிச்சு போக முடியாது.
சரி எந்திரிச்சு போ, நீ என் கூட இல்லை, உனக்கு எனக்கு சண்டை, நீ எங்கேயோ இருக்க நான் எங்கேயோ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கண்டென்ட் போட்டுட்டு போறேன். ஆமா,
இந்த மாதிரி தான் பண்ற வெக்கமா இல்லை?
எதுக்கு வெக்கப்படணும்?
புருஷன் கூட குத்துக்கள் மாதிரி இப்படி உட்கார்ந்து இருக்கிற நீ எங்கேயோ ஓடி போயிட்டாங்கிற.
எதுக்கு நான் வெக்கப்படணும்? எதுக்கு வெக்கப்படணும்னு கேக்குற?
இந்த பாரு, கட்டு பொண்டாட்டி கடைசி வரைக்கும் காப்பாத்துற வந்து அந்த கார்த்தி.
இப்போ இவனை நான் காப்பாத்தலன்னு சொன்னா, இவன் இவனை ஏதாவது நான் குறை சொன்னானா, உன் கூட நானே பேசல, வீடியோக்காக வந்து உட்காரு பேசுன்னு சொல்லி சொன்னேன். இதுதான், வேற எதுவும் கிடையாது. இதுதான் தவளை தன் வாயால கெடுன்னு.
தவளை தானே தவளை இருக்குது, நான் மனுஷன், நான் தவளை கிடையாது.
சரி மனுஷன்தான். இப்ப எதுக்கு நீ நீங்கே பேச மாட்டேங்க, அப்புறம் எதுக்கு நீ அவங்க கூட பேசுன? போ.
எத்தனை வருஷத்துக்கு நீ இந்த மாதிரி எல்லாம் நடக்க போதும் கடவுளே. இரு, எனக்கு ஒரு ஆஃபர் இருக்குது, அந்த ஆஃபர் வரட்டும். நித்யானந்த கைலாசத்துக்கு போய் செட்டில் ஆயிரு.
சரி போ, யார் வேண்டான்னு சொன்னா?
ஃபார்ம் ரெடி ஆகிட்டே இருக்குடி.
என்ன ஃபார்மு? ஃபார்மிங்கா?
அங்கே நாட்டுக்கு போகிறதுக்கு ஃபார்மு தான். இந்திய நாட்டிலிருந்து கைலாச நாட்டுக்கு போக வேணாமா?
சரி, அங்கேருந்து இப்போ
அங்கே வந்து தியான பீடத்தில் வந்து நாங்கள் வந்து எப்பவுமே தியானத்தில் தான் இருப்போம். வேற எதையும் நினைக்க மாட்டோம், வேற எதையும் யோசிக்க மாட்டோம்.
ஆ ஆ ம் சரி, சரி சரி, எதையும் யோசிக்க மாட்டாங்களாமா. நீங்க நம்புறீங்களா மக்களே?
அதில் பார்க்குறவங்க நிறைய பேர் வருவாங்க. உங்களுக்கும் அப்ளிகேஷன் ரெடியாக இருக்குது, வாங்க போவோம்.
ஓ, நீயே உங்களோட செலவுல டிக்கெட் போட்டு கூட்டு போறியா?
கவர்மெண்ட் செலவில் கவர்மெண்ட் அனுப்பிச்சி விடும், நமக்கு என்ன, நம்ம போகிறது மட்டும்தான் வேலை.
சும்மா யாரும் வந்து உன்னை அனுப்பிச்சுட மாட்டாங்க. தப்பு வேணும். உனக்குலாம் அறிவு இல்ல? எவ்வளவு பெரிய திமிருத்தனம் அயோக்கியத்தனம் பண்ணிருக்கிற, வெக்கமே இல்லாம சொல்லிட்டு இருக்கிற.
நான் என்ன அயோக்கியம் பண்ணேன், என்ன தப்பு பண்ணேன், என்ன பண்ணேன் நான்?
போதும் இன்டர்வியூ.
ஹாய் மக்களே, நான் சொல்றதுக்கு இஷ்டம் இருந்தா பேசு.
என்ன கெட்ட
பேசுனா கெட்ட வார்த்தை பேசுனா உடச்சிருவேன்.
இவனோட லிப் மூமெண்ட்லயே நீங்க வந்து என்ன வார்த்தை சொல்ல வந்தான்னு கண்டுபிடிச்சிடலாம்.
நான் பேசலையே, லிப் மூமெண்ட் தான் நான் முழுங்கிட்டேனே, எதுவும் பேசலையே. வாயை திறந்து பேசு.
இந்த கையை பிடிக்கிற வேலை, கையை அமுத்துற வேலை, இந்த எந்த ஒரு வேலையும் நீ இருக்க வச்சுக்கூடாது.
தள்ளிக்கோ, உனக்கு எனக்கு ஒரு ஒரு ஜான் கேப் இருந்தாதான் don't touch me. பேசு. ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஹாய் மக்களே, நாங்க தான் உங்களை கார்த்தி சாரோ.
இன்னைக்கு ஒரு வந்து
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க
பொறுமைக்கு எல்லாம் உண்டு.
பார்த்தாலே எனக்கு வந்து டென்ஷன் ஆகுது.
என்ன என்னையே பார்க்குற, செல்ல பாரு, வீடியோ பார்த்து பேசு.
மூஞ்ச செல்லுல உன் மூஞ்சி தெரியலையே, அது எப்படி பக்கத்துல இருக்கிறது சொல்ல ஜந்து நம்மளுக்கு தெரியாம போயிருமா?
ஆ ஏன் மூஞ்சி பார்க்காத, ஊ மூஞ்சி மட்டும் பாரு. ஏன் ஏன் மூஞ்சி பார்க்குற? இப்போ நான் வந்து என் மூஞ்சி தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஊ மூஞ்சி நான் பார்க்கவே இல்லையே.
அது எப்படி பார்க்காம இருக்க முடியும்?
நான் பார்க்கலங்க, எனக்கு என் மூஞ்சி மட்டும் தான் தெரியுது.
ஆ ஆ உனக்கு தெரியும்,
உனக்கு தான் உனக்கு தான் ஊ மூஞ்சி என் மூஞ்சி எல்லா மூஞ்சி இருக்கு. நான் என்ன பண்ணுவேன்?
ஆ தெரியும் போ.
கண்ணு அப்படி ஒரே ஃபோக்கஸ் இல்லாமல் அங்கிட்டு பார்த்துட்டு இருந்தால் அப்படி தான் தெரியும்.
ஆமாமா உனக்கு அப்படித்தான் தெரியும். என்ன தெரியுது தெரியுது, நீ அப்படிதான் வந்து இப்படி பண்ணி நீ பார்த்த அப்படிங்கறது தெரியுது.
எனக்கு என் மூஞ்சி மட்டும் தான் தெரியுது. யாரோ பக்கத்தில் உட்காந்துருக்காங்கன்னு தான் தெரியுது, யாருக்கும் கூட தெரியல.
உனக்கு தெரியாது. ம் இதே உனக்கு பிடிச்ச உன் லவ்வர் வந்து உக்காந்துருந்தா நீ வந்து
டெஃபினெட்லி டெஃபினெட்லி இதில் நான் என்ன சொல்றது, லவ்வர்னா பார்க்கத்தான் செய்வாங்க, சைட் அடிக்கத்தான் செய்வாங்க. பொண்டாட்டி அதே மாதிரி பண்ணுவாங்களா?
கருமம். இதெல்லாம் திருந்தாத ஜென்மங்க.
எதுக்கு திரு எதுக்கு நான் என்ன தப்பு பண்ண திருந்துறதுக்கு? லவ் பண்ணுறது ஒரு குத்தமா? லவ் பண்ணது ஒரு குத்தமா? லவ் பண்ண போகிறது ஒரு குத்தமா? லவ்ங்கிறதே குத்தம் கிடையாது, அது அன்பு. அன்பு யார்கிட்ட வேணாலும் கொடுக்கலாம், யார்கிட்ட வேணாலும் எடுக்கலாம்.
அன்புனா பேசலாம், நீ அதுக்கு மேல இல்ல லிமிட் தாண்டி போய்கிட்டு இருக்கிற.
லிமிட்டா? லவ்வுக்கு லிமிட்டே இல்லைம்மா உனக்கு. நான் அதுவே புரிய மாட்டேங்குது. ஏங்க நீங்க சொல்லுங்க, லவ்வுக்கு லிமிட் இருக்கா? லிமிட் இல்லாத ஒன்று என்ன தெரியுங்களா? அன்பு, லவ் தான். எல்லை இல்லாத அளவு இருக்கு.
எதுக்கு என் மேல தொடுற?
உன்னை யார் தொட்டா? நான் உங்களுக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்றேன்.
உங்களோட கேப் மாதிரித்தனம் மொள்ள மாதிரித்தனம்லாம் சொல்லி வச்சிருவோம் பாத்துக்கோ. கரெக்டா?
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நானே சொல்லிக்கிறேன். அதாவதுங்க, ஒருத்தரை பிடிச்சிருச்சுன்னு வைங்க, அவங்களுக்காக நம்ம எல்லாமே செய்வோம். அது அவங்களுக்கு அது வந்து ஒரு சில நேரத்தில் வந்து கடுப்பாகுது. அதைத்தான் சும்மா இந்த மாதிரி வந்து நான் காமிக்கட்டுமா, அது எனக்கு அது எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் செய்கிறேன். அதனால மற்றவங்களோ கூட இருக்கிறவங்களோ சுற்றி இருக்கிறவங்களோ கெட்டு போனால் என்னை தப்பு சொல்லலாம்.
உனக்கு புடிச்ச விஷயமா?
அவங்கள யாரையுமே கெடுக்காதது நான் என்னோட விஷயத்தை நான் பண்ணிக்கிறேன். அப்புறம் என்ன தப்பு?
உனக்கு உனக்கு புடிச்ச விஷயமா?
அதான் எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் செய்யறேங்க. இப்போ ஓப்பனாக சொல்றேன், செய்யறேன்.
அட இவர் வந்து இவர் வந்து எவ்வளவுதான் இவருக்கு கஷ்டமா இருந்தாலும் வந்து ஜாலியா இருக்கிறவர்.
அதனால ப பக்கத்துல பாதிக்கிறது இல்லைல்ல.
நம்மளுக்கு கஷ்டம்னு இருந்தா நான் கஷ்டம் ஐயோ கஷ்டமே நான் சொல்லுவேன். இவர் வந்து எவ்வளவுதான் கஷ்டமா இருந்தாலும் நான் ஜாலியா தான் இருப்பேன், அந்த கஷ்டத்தை வெளியே காமிச்சுக்க மாட்டேன், நான் எப்பவுமே ஹாப்பியா தான் இருப்பேன். நான் ஒரு அவர் அப்படி சொல்றாரு. ஆனா அது எனக்கு பிடிக்காது. நம்ம ஒரு ஒரு வி- ஒரு கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னா நம்ம அதை பத்தி சி- ஒரு நேரம் சிந்திச்சு பார்க்கணும், இந்த கஷ்டம் இருக்கே நம்ம என்ன பண்ணணும். ஆனா இவங்க அதை யோசிக்கவே மாட்டாங்க. ஆனா யோசிக்காதனால வந்து நிறைய விளைவுகள், நிறைய பிரச்சனைகள் வந்து ஆஹ் போயிட்டு இருக்கு. ஆனா இப்போ உட்காந்து ஏன் பேசுறேன் அப்படின்னா, உங்களுக்காக வீடியோ கொடுக்கணும், வீடியோக்காக நான் பேசணும் அப்படிங்கறதுக்காக வந்துட்டு ஆஹ் இப்போ அந்த வீடியோ வந்து நான் வந்து எடுக்கிறேன் உங்களுக்கு. இவன் என்ன பண்ணா அப்படிங்கிறத வந்து நான் போக போக வந்து உங்களுக்கு வந்து
நான் என்ன பண்ணேன்? என்ன என்னங்க என்ன பிரச்சனை? நீ என்ன நீ என்ன ஒரு நாளைக்கு என்ன பத்து பிரச்சனையை தீர்த்துருக்கு? நீ என்ன பெரிய பஞ்சாயத்து தலைவரா கேட்கற? இல்ல இல்ல, வாழ்க்கையில பிரச்சனையும் வரும், நல்லது நடக்கு கெட்டது நடக்கு, எல்லாமே இருக்கிறதா வாழ்க்கை. பிரச்சனை மட்டும் நோக்கி எல்லாரும் போக போறது கிடையாது. நான் என்ன பிரச்சனை மட்டும் நோக்கி போறேன்னா, எனக்கு பிடிச்ச வேலையை நான் செஞ்சா அது வந்து உங்களுக்கு பிரச்சனை ஆகுதுன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
ஆமா ஆமா ஆமா, நீ ஏன் அந்த வேலை செய்யறன்னு தான் என்னோட கேள்வி.
ஆ நான் அதான் நான் சொல்ற மாதிரி, எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் செய்யறனால அது மற்றவங்களுக்கு பாதிப்பு இருக்குதா? பாதிப்பு இல்லை. அப்போ எனக்கு நான் வேலையை நான் செய்யறேன், விட்டு போக வேண்டியதானே.
மத்தவங்கன்னு சொல்லாத, குடும்பத்துல இருக்கிற ஆஹ்
குடும்பத்துல என்ன பாதிப்பு இருக்கு? இப்ப நான் செஞ்ச பிரச்சனைனால யாருக்கு குடும்பத்துல என்ன பிரச்சனை?
ஆமா,
உனக்கு என்ன, என்ன அம்மாக்கு என்ன, பசங்களுக்கு என்ன? ஒண்ணும் இல்லையே. நீங்க நீங்க பாட்டுக்கு இருக்கீங்க, நான் நான் பாட்டுக்கு இருக்கிறேன்.
இன்னமும் அது வந்து பசங்களுக்கு தெரியாது. நீ பசங்களுக்கு என்ன பசங்களுக்கு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
சின்ன பசங்களுக்கு போறானுங்க, படிக்கிறானுங்க, அதோட குடும்பத்தில் நடக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்னு அவசியம் கிடையாது. அதை தெரியாம எப்படி பண்றேங்கிறது என்ன பண்றேங்கிறது எங்களுக்கு தெரியும். என்ன மாதிரி ஒரு எஜுகேட்டட் பீப்புளுக்கு தெரியும். என்ன மாதிரி ஒரு படிச்ச
எஜுகேட்டட் பீப்புள் பண்ண வேலையை நான் வீடியோ உங்களுக்கு ஆதாரத்தோட நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இங்க இங்க
அப்ப நீங்க வந்து காரி காரி பூ பூ சீ கார்த்தி அண்ணா இப்படியா, எவ்வளவோ நல்லவன்னு நினைச்ச கார்த்தி அண்ணா, கார்த்தி அண்ணா தான் இப்படியா அப்படின்னு வந்து நீங்க நீங்களா சொல்லுவீங்க.
நான் அப்பவும் சொன்னதுதான் இப்பவும் சொல்றதா, நான் நல்லவனே கிடையாதுன்ட்டேன்.
இப்போ நான் வந்து ஆஹா இப்போ நான் வந்து இப்படி ஆயிடுச்சேங்கிற ஒரு இதுல பேசுறேன். அப்போ இவன் சிரிச்சுட்டு பேசுறான் பாரு. அப்போ இவன் எ- எப்படி ஒரு ஆளு நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்க.
ஏங்க நான் நல்ல ஏ நான் நிறுத்துறியானா?
நிறுத்துறியா? எதுக்கு நீ நல்லவன் நல்லவன் சொல்லிட்டு இருக்கிற?
ஏன் நான் கெட்டவன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிற. உங்க காதுல உங்க காதுல எந்த மாதிரி விழுகுது? உங்களுக்கு விழுகுதா? நான் கெட்டவன் தான் சொல்றேன்.
நீ கெட்டவன்கிற
இவ காதுக்கு நல்லவன் விழுகுதாட்டு இருக்கு. நான் கெட்டவன் தான், நல்லவன் கிடையாது. அதாவது கெட்டவன் நல்லவன் எப்படி பிரியிறாங்க தெரியுங்களா?
எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணிட்டு நான் தான் கெட்டவன் நான் தான் கெட்டவனா முடிஞ்சு போச்சு. இல்ல நான் பண்ணல நான் பண்ணல நீ நல்லவன் காமிச்சா நீ பண்ணுன பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நான் கெட்டவன் கெட்டவன் நீ சொல்லிக்கிற, அதானே?
ஆமா, கெட்டவன் தான் நான் சொல்லுவேன். பாருங்க, தனக்கு பிடிச்ச வேலையை ஒருத்தர் செஞ்சானா அவன் எல்லாத்துக்கும் கெட்டவனா தாங்க தெரிவான்.
தனக்கு பிடிக்காத மற்றவங்களுக்காக ஒரு வேலை செய்யறேன்னா அவன் நல்லவன், அவ்வளவுதான்.
ஏ பா, இப்படிலாம் மனுஷன் பேசுவானா?
ஆ என்ன மனுஷன் பேசுறான்?
கருமம்.
எனக்கு பிடிச்ச வேலையை தாங்க நான் செய்வேன், அவ்வளவுதாங்க. அதை அடுத்தவங்களுக்கு பாதிக்கலையா, அவ்வளவுதான். அதோட
ஏய், எதுக்கு அடுத்தவங்க அடுத்தவங்க சொல்லிட்டு இருக்கிற? அடுத்தவங்க அடுத்தவங்க எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிற?
அடுத்தவங்கன்னா ஏன் என்னை தவிர உன்னை சொல்ற, என் மனைவியோ என் குடும்பமோ அதை தான் சொல்றேன்.
அடுத்தவங்க அடுத்தவங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற?
உனக்கு இங்க பாருங்க, எனக்கு பிடிச்ச வேலையை நான் செய்வேங்க.
அடுத்தவங்க யாராவது வந்து கேள்வி கேக்குறாங்களா?
இரு இரு ஏன் நீ இரு, முதல்ல
அடுத்தவங்க யாராவது வந்து கேள்வி கேக்குறாங்களா?
இரு இருன்னு சொல்லிட்டேன்.
அடுத்தவங்க யாராவது கேட்டாங்களா? வீட்டுல இருக்கிற ஆள் தானே கேக்குறாங்க. அடுத்தவங்க அடுத்தவங்க எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிற நீங்க?
சரி விடு. எனக்கு பிடிச்ச வேலையை நான் செய்யறதுனால என் ஒய்ஃபுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, என்னுடைய ஃபேமிலிக்கு எந்த பாதிப்பு இல்லைன்னா நான் அந்த வேலையை செய்வேங்க. அதனால அது கெட்டவன்னு கெட்ட பேர் விழுந்ததுன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. சிம்பிளாக சொல்லியாச்சு. புரிஞ்சா புரியுது, புரியலைன்னா போ.
பெரிய இவன் இவன்.
சும்மா எப்போ பார்த்தா நான் எதை செஞ்சாலும் எதை பண்ணாலும் குத்தம் கண்டுபிடிக்கிற ஆளுகிட்ட ஒன்றும் சொல்லி விளக்கம் சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது.
ஆமா, நீ குத்தம், நீ வந்து நீ செய்யறதுல குத்தம் இல்ல, நீ பண்றதே அப்படித்தான் பண்ணிருக்க. நீ செய்யறதுல குத்தம் கிடையாது, நீ பண்றதே அப்படித்தான் பண்ணிருக்கிற. என்னத்த போய் குத்தம் கண்டுபிடிக்கிறாங்க? எப்பவும் போற மாதிரி எப்பவுமே இருக்கிற மாதிரி இருந்துட்டா தெரிஞ்சுக்காது. நீ வித்தியாசமா பண்ற இல்ல?
எப்பவும் எப்பவும் போலதான் நான் இருக்கேன். அது உங்க உன் கண்ணுக்கு தப்பா தெரியுது.
ஆஹ் ஆமா ஆமா, என் கண்ணுக்கு தப்பா தெரியுது.
ஆ
என் கண்ணு வந்து லொல்ல கண்ணு, நான் குருடி குருடி.
முதல்ல எது நல்லது எது கெட்டது அனலைஸ் பண்ணாத, சரியா?
ஏ போ, உங்ககிட்டலாம் மனுஷன் பேசுவானா?
பிரிச்சு பார்க்காத.
ஏ போ.
ஒருத்தர் ஒன்று செய்யறாங்களா விட்டுரு, உனக்கு பிடிக்கலையா அதை விட்டு விலகிரு, இல்லைன்னா அதை விட்டு மறந்துரு அந்த விஷயத்த. அதை பிடிச்சி நோண்டுறது, குப்பை தொட்டி போட்டு போட்டு கலர்றது, அதை நீ பண்றியா பண்றியான்னு போட்டு அதெல்லாம் தேவையில்லாத சண்டை தான் வரும். இப்படி இப்படிதான் சண்டை தான் வரும்.
ஆஹ் ஆஹ்
வாய் சண்டையில கை சண்டைக்கு மாறு. அதுக்கப்புறம் அந்த சண்டைகள் எப்படி வேணாலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா மாறும்.
ஆமா ஆமா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா மாறும். இப்பதானே இப்பதானே நீ எனக்கு சொல்லியிருக்கிற.
அதனால தே
இவ்வளவு நாளா எனக்கு சொல்லல.
ஆஹ் புரிஞ்சுக்கோ.
ஆஹ் இப்பதானே நீ சொல்லியிருக்க.
நீ எப்படி கிழிக்கிறீன்னு பார்க்கல, நீ எப்படி குடும்பம் நடத்துறீன்னு நான் பார்க்கறேன். நீ சொல்லிட்டல மண்டையில ஏறிச்சாலையாங்கிற எனக்கு தெரியும்.
ஆஹ் இவ்வளவு நாள் இல்லை பாவம், ஏ ஏழு வருஷமா பாவம் பா குடும்பம் நடத்தாம உட்காந்துருந்தாங்க. இப்ப நீ வந்து புதுசா வந்து சொல்றதுக்கு
தெளிவில்லாம இருந்துட்டேன். இப்ப தெளிவோட ஒரு விஷயத்த பண்றேன்.
தெளிவெல்லாம் நானும் தெளிவோட தான் இருக்கிறேன்.
நான் தெளிவு இப்பதான் ஆயிருக்கேன்.
ம் ஆயிருக்கு.
தெளிவாகிறதுக்குன்னு ஒரு நாள் இருக்கு. ஏழு வருஷம் ஆயிடுச்சு, தெளிவாயிட்டேன். இனி தெளிவுப்படி எப்படி நடக்கணுமோ அப்படிதான் நடப்பேன்.
சரி சரி சரி
ஆமா, இஷ்டம் தான் பேசலைன்னா வந்து நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு. உனக்கும் வேலை இருக்கு, எனக்கு வேலை இருக்குது, கிளம்பலாம்.
சரி சரி சரி. நீ அப்புறம் கிளம்பணும், டீ கடையில போய் உட்காரணும், டீ குடிக்கணும், ஒண்ணுத்துக்கு மத்த விளங்காத பசங்களோட போய் உட்காரணும், எல்லாமே பண்ணணும். ஏன்னா நம்ம கூட நம்ம நம்ம எங்கேயாவது போனோம்னா இதை சாப்பிடுன்னு சொல்லி கூட ஐயோ இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், அச்சோ இதெல்லாம் நான் எடுத்துக்கிறதே இல்லை, இப்ப ஒன்லி வந்து லெமன் டீ, ஒன்லி வந்து பிளாக் டீ இதுதான் அப்படிங்கறது.
தேவையில்லை இதை தேவையில்லாத பேச.
ஒண்ணுத்துக்கு மத்த பசங்களோட போய் உட்காந்துக்கிட்டு என்னது பா மசால் பூரி சாப்பிட்றதானே, டீ குடிக்கிறதானே, காளான் ஃப்ரை சாப் இதெல்லாம் சாப்பிடுவாராமா. பொண்டாட்டி கூட புள்ள கூட வெளியே வந்தா சாப்பிட மாட்டாராமா.
இங்க பாரு, சும்மா அந்த மாதிரி கட்டுக்கதையெல்லாம் பேசிட்டு இருக்காத. நான் போறது டீ கடைக்கு வரக்காப்பி மட்டும் தான் குடிப்பேன்.
கட்டுக்கதை இல்ல, நான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோவை நான் உங்களுக்கு காமிக்கிற கட்டுக்கதையே கிடையாது.
நாட்டு சக்கரை வரக்காப்பி தவிர நான் எதுவும் குடிக்கிறது கிடையாது.
ஆஹ் இது எதுக்கு இந்த கிறுக்குத்தனம்?
போயிட்டோம்.
வீட்டுல பச்சை தண்ணி குடிப்பேன், கடைக்கு போனா வா நாட்டு சக்கரை டீ குடி வாரேன்.
ஆமா, எங்களோட சண்டை இப்படிதாங்க இருக்கும். நாங்க இப்படிதாங்க சண்டை கட்டுவோம். எங்களோட சண்டை இப்படிதாங்க இருக்கும். இவன் ஒண்ணு பண்ணிட்டானா அதை நான் பத்து நாளைக்கு பேசுவாங்க. நான் ஒண்ணு பண்ணிட்டா இவன் அதை எது கண்டுக்குவான். ஆனா வந்து ஒரு நாள் தான் பேசுவான். அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் சொ
நீ பண்றது இல்லை, ஏன்னா இவங்க கரெக்டா இருக்காங்க. அவங்க கரெக்டா இருந்தே அவங்க பழக்கம் பிறந்ததுலேருந்தே அவங்க ஒரு விஷயத்த கரெக்டா பண்ணி கரெக்டாகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. நமக்கு அப்படி தெரியாது. நான் பிறந்ததுலேருந்தே தப்பாக தான் தப்பாக தான் ஒரு விஷயத்த பண்ணுவேன், அதை தப்பு சரி பண்ண பார்ப்பேன், அதுக்கப்புறம் அதை சொதப்பிடுவேன். இப்படித்தான் என் வாழ்க்கை இருக்குது. நான் என்ன பண்றது?
சரி நிறுத்து நிறுத்து. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. அந்த வீடியோ பிடிச்சிருக்கு எப்படி இருக்குது என் நிலமை எப்படி,
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. எங்களோட சண்டை இப்படிதாங்க இருக்கு. நான் இப்படிதான் நான் இப்படிதான் சண்டை கட்டுவேன், அண்ணன் இப்படிதான் சண்டை போடுவார். நான் இப்படிதான் பேசுவேன், அவர் அப்படிதான் பேசுவார்.
இதை யார் அடிச்சாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்ல, கை வச்சது யாருன்னு.
ஆனா வந்து இதுல யா அடிச்சதுன்னா நான் தான் நான் தான் சடன் வந்து அடிச்சிருவேன். ஆனா வந்து சடன் இவர் கோவம் வந்தா கேட்டை வேகமா அடிச்சு தா சாத்து போட்டு போயிடுவாரு. இதுதான் நடக்கும்.
ஃபோனை எடுத்து தூக்கி வீசி உடச்சிருவேன். சரி வேண்டாம், என்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கேன்.
போனை உடைப்பேன், போனை உடப்பேன் நம்ம பாத்தீங்களா இப்போ.
என்ன என்ன
சரி ஓகே ஓகே சரி ஓகே பாய்.
பாய்.